வணக்கம். உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு செய்தி வைத்திருக்கிறேன். என்ன செய்தின்னு பார்க்கலாமா? இந்த காலத்தில் இந்த குட்டியோண்டு டப்பா இருக்கு இல்லையா, மொபைல், அது ஒன்று. அதை விட கொஞ்சம் பெருசு லேப்டாப், அதை விட கொஞ்சம் பெருசு பெரிய கம்ப்யூட்டர்ஸ். இது எல்லாம் தான் நம்மளை என்ன பண்ணுது, அடக்கி ஆள்கிறது. நம்ம எல்லாம் அது சொல்கிறத தான் கேட்குறோம் இல்லையா? அதனால் சில நன்மைகளும் இருக்குது, தீமையும் இருக்குது. இன்றைக்கி நான் நன்மைகளை மட்டும் பேசுகிறேன், சரியா? எண்ணற்ற விண்கலன்கள் விண்வெளியில் வீறிட்டு பாய, வல்லரசு நாடுகள் வாயடைத்து நிற்க, ஒற்றை விரல் தொடுகையில் உலகமே விரிகிறது. கையடக்க பெட்டிக்குள் ஒரே ஒரு நொடியில் வலைதளம் விரிந்து வகை வகையான தேடுதல்களை வலிக்காமல் துப்புகிறது. விண்கற்கள் விழும் நேரம், சுனாமி அலை சுற்றிடும் தருணம், பூமி அடுக்கின் பூகம்ப நேரம், ஆழ்கடல் நீரின் அரிய பொக்கிஷங்கள், அக்கினி குழம்பு சிதறிடும் நேரம் என பல்வேறு துலங்கா விவரங்களை துல்லியமாய் தருகிறது சின்னஞ்சிறு கைபேசி. மூளையை கசக்கி முகவரி தொலைத்து கணக்கிடும் காலங்கள் கணிசமாய் குறைந்தன. இயற்கை சீற்றங்கள் இன்னல்கள் வீசி இடுக்கண் தருங்கால் ஒற்றை விரல் மந்திர தொடுகையில் அதே நொடியில் செப்பிடும் கைப்பெட்டி. எங்கேயாவது இயற்கை இடர்பாடுகள் வந்தால் என்ன பண்ணுறோம்? ஃபோன் மூலமாக அந்த தகவலை நாம் மற்றவர்களுக்கு தெரிவித்து விடுகிறோம். அந்த நேரத்தில் உதவி கரங்கள் உடனே நீள பெரும் துன்பங்கள் விரைவில் நீங்குகின்றனவே. இவ்வாறே இன்று எங்கும் கணினி, எதிலும் கணினி, வாழ்தலும் கணினி, வாழ்விலும் கணினி, ஆராட்டும் கணினி, பாராட்டும் கணினி, சீராட்டும் கணினி, கருப்பை குழந்தை உருநோக்க கணினி, 10 பொருத்தம் பார்த்திடக் கணினி, காதலர் வார்த்தை பரிமாறக் கணினி, குழந்தைகளின் விளையாட்டும் கணினி, விருப்பமும் கணினி, துன்பங்கள் துடைத்திடவும் கணினி, இன்பங்கள் பெருக்கிடவும் கணினி, நோயின் தீவிரம் உரைத்திடும் கணினி, நோகாமல் அறுவை சிகிச்சைக்கும் கணினி, ஆகாயம் பூமி என பஞ்சபூதங்களிலும் அனைத்திலும் கணினியின் பயன்பாடு தம்முடைய அற்புத தடங்களை பதித்தே நிற்கிறது. இதனால் மானுடம் தன்னுடைய தனித்துவம் மறந்து மறைந்து சிரிக்கிறது. இன்னைக்கு இதனுடைய நன்மைகளில் ஒரு சிலவற்றை கூறினேன். அடுத்து இதனால் ஏற்படும் தீமைகளை மற்றொரு பகுதியாக நாம் காணலாம். இந்த செய்திகளை நீங்கள் காணொலியில் காணும் பொழுது எனக்கு அது மகிழ்ச்சியை கொடுக்கும். சில பேராவது இதனை கவனிப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. அதன் பயன்களை நீங்கள் பெற வேண்டும். மக்களின் நல்வாழ்வில் அக்கறை கொண்டதனால் மட்டுமே இந்த பதிவுகளை நான் உங்களிடம் பதிவு செய்து பகிர்ந்து கொள்கிறேன். அனைவரின் ஒத்துழைப்புக்கும் தூண்டுதல்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. அடுத்து பிறகு சந்திக்கலாம்.